அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நம்மிலே பல பேருக்கு எண்ணம் உண்டு என்ன ஒன்று என்ன என்ன அப்படின்னா தொழுகை தொடணும் விடுபடாமல் தொடரணும் கலாவாக்காமல் தொடரணும் நான் பல சமயங்கள் முயற்சி பண்ணுறேன் ஆனால் பல நேரங்களில் கலாவாகிடுது அல்லது சில நேரங்களில் ஒரு சில தொழுகைகள் மிஸ் பண்ணிடுறேன் நான் ஆனால் என்னுடைய உள்ளம் என்னுடைய எண்ணம் எல்லாம் நான் அஞ்சு வேளை தொழுக மிஸ் பண்ணாமல் தொடணும் அதை தொடர்ச்சியாக நான் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மிலே பல ஆண்களுக்கும் உண்டு நிறைய பெண்களுக்கும் உண்டு ஆனால் காலப்போக்கு துரதிர்ஷ்டம் நம்மிலே பலருக்கு அதை முழுமையாக பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்காமல் போகிறது உள்ளபடியே இது வருத்தம் தான் வேதனை தான் இன்னைக்கு நான் ஒரு மூன்று விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன் இதை தொடர்படியாக நீங்கள் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்களும் நானும் ஐங்கால தொழுகையை நியமமாக பேணி தொழக்கூடிய வாய்ப்பை வல்ல அல்லா நமக்கு தருவான் என்ன மூணு விஷயம் அது மூன்று முக்கியமான துவாக்கள் இதை நாம் மனனம் செய்து வழமையாக நாம் ஓதுகிற பொழுது ஐங்கால தொழுகையை நியமமாக பேணி வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருகிறான் காரணம் தொழுகை என்பது நம் எல்லோரின் மீதும் நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது அதோடு மட்டுமல்ல புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ் இந்த மார்க்கம் என்பது ஐந்து தூண்களின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று ரசூலுல்லாயி சல்லல்லா அலிசன் சொன்னாங்க அந்த அஞ்சு தூண்களில் முக்கியமான தூள் என்னன்னு கேட்டால் தொழுகை தொழுகையில ஒருத்தர் சரியா இருந்தாருன்னா அவருடைய அனைத்து விஷயமும் சரியா இருக்கும் தொழுகையில ஒருத்தர் குறையா இருந்தாருன்னா தொழுகையில கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாருன்னா அவருடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் முன்ன பின்ன தான் இருக்குன்றது நமக்கு குரானும் ஹதீஸும் நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதே மாதிரி தான் தொழுகை தான் ஒரு மனிதனை பல்வேறுபட்ட கேடான விஷயங்களிலிருந்து தவறுகளிலிருந்து பாவங்களிலிருந்து முகம் சுழிக்கக்கூடிய முகம் சுழிக்க வைக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து அவனை பாதுகாத்து நிற்பாட்டும் ஒரு மிகப்பெரிய கேடயம் இது எல்லாமே நமக்கு தெரியும் ரசூலுல்லாய் சல்லாசா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க மறுமை நாளில் அடியான் கேட்கப்படக்கிற முதல் கேள்வி அவனிடத்தில் என்ன கொஸ்டின் வைக்கப்படும் அப்படின்னா தொழுகையை பற்றி தான் என்றாங்க ரசூலுல்லாய் சல்லாஹ் சொல்லா அப்போ இவ்வளவு தூரம் நம்ம தெரிஞ்சுருக்கிறதுனால தான் அஞ்சு நேரம் தொழுகணும் தொழணும் தொழணும் இன்னையிலேருந்து சரியாக தொழுதரணும் இந்த ரமதானிலேருந்து சரியாக நம்ம வந்து தொழுகையை ஃபாலோ பண்ணிடணும் இந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டோம் நம்ம கரெக்டாக தொழுதரணும் நம்ம உம்ராவுக்கு போயிட்டு வந்துட்டோம் கரெக்டாக இனிமேல் ஃபாலோ பண்ணிடணும் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு சங்கடம் நடந்து முடிஞ்சிருக்கு அதான் அந்த சங்கடத்தை நம்மளை பாதுகாத்துட்டான் இனிமேலாவது நம்ம கரெக்டாக தொழுதரணும் இவ்வளோ பெரிய கடன் சுமை எப்படி இருந்துச்சு அது அல்லாஹுத்தலா அந்த கடனை எல்லாம் நீக்கி கொடுத்துட்டான் இனிமேலாவது நம்ம சரியாக தொழுதரணும் நீண்ட நாட்கள் பிள்ளையை வச்சுட்டு ப வச்சுக்கிட்டு இருந்தோம் அந்த பிள்ளைக்கு சரியான வர அமைஞ்சிடுச்சு இனிமேலாவது நம்ம சரியாக தொழுதரணும் அல்லாஹ் நமக்கு அவன்தானே ஏற்படுத்தி கொடுத்தான் ரொம்ப நாளாக படிச்சுட்டு வே வேலை இல்லாமல் புள்ள சும்மா இருந்தான் எதிர்பார்த்த வேலை அதை விட சிறப்பான வேலை சம்பளத்தோடு கிடைச்சிருச்சு இனிமேலாவது நம்ம தொழுகையில் சரியா இருக்கணும் இப்படி பல விஷயங்களை சொல்லி சொல்லி தொழுகையில் சரியா இருக்கணும் சரியா இருக்கணும்னு நினைக்கிறோம் ஆனால் காலப்போக்கிலே வல்ல அல்லாஹ் அந் அவனை முழுமையாக ஐங்காலம் தொழுவதற்குரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்காமலேயே போயிருது நான் சொல்லக்கூடிய இந்த மூணு விஷயத்தை இனிமேல் உங்களுடைய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்றுவோம் நிச்சயம் ஐங்கால தொழுகையை தொழக்கூடிய வாய்ப்பை அதை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை தவறவிடாமல் பின்பற்றக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவான் என்ன அது ரசூலுல்லாஹி சல்லல்லா அலிசல்லவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன அல் குரானில் சொல்லப்படுகிற ஒரு வசனம் ரப்பி ரப்ப இது ஒரு ஆயத்து அதற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஓதுன வாயத்து இது இந்த ஆயத்தை அதிகமாக ஓதும் பொழுது அல்லா நம்மளை தொழுகையாளியை ஆக்கிடுறான் இந்த ஆயத்தை என்ன சொல்லுது இதனுடைய கருத்து என்ன ரப்பி ஜல்னி இப்ராஹிம் அலிசாம் அல்லாட துவா செய்கிறாங்க யா அல்லா என்னை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக நீ ஆக்கிவிடு நான் மட்டும் தொழுகையாளி ஆனால் பத்தாது என்னுடைய சந்ததிகளும் தொழுகையாளியாகணும் இல்லையா அதான பெரிய பாக்கியம் பெரிய சிறப்பு நானும் என்னுடைய சந்ததிகளும் தொழுகையாளியாக ஆக வேண்டும் தகப்பல் துவா என்னை படைத்தோனே எங்களுடைய துவாக்களை நீ கபூல் செய்வாயாக என்ற அர்த்தமுள்ள என்ற கருத்து மிக்க இந்த ஆயத்தை அதிகப்படியாக ஓதுகிறபொழுது அல்லாஹ் நம்மை முகைமுசலாவாக ஆக்குகிறான் தொழுகையை நிலையாட்டக்கூடியவர்களாக ஆக்குறான் ஒன்று ரெண்டாவது விஷயம் என்ன அல்லாட்டத்தோ தொடர்ந்து துவா செய்யணும் அல்லாஹும் மஜல்னி குர்ரத் ஐனி பிஸ் அலா அல்லாஹும் மஜ்னி குர்ரத் ஐனி பிஸ் அலா யா அல்லாஹ் என்னுடைய கண் குளிர்ச்சியை நீ எனக்கு தொழுகையில் ஏற்படுத்தி தருவாயாக இதான் இந்த துவாங்கினுடைய பொருள் யார்லா என்னுடைய கண் குளிர்ச்சியை எனக்கான மகிழ்ச்சியை நான் தொழுவதின் மூலமாக கிடைத்து கிடைக்கப் பெறுவதற்கு நீ அருள் செய்வாயாக என்ற துவாவை நாம் ஓதும் பத்த பட்சத்திலே நிச்சயமாக நாமும் ஐங்கால துறையை நிறைவு நிறைவாக பேணக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவான் ஏன்னா ரசூல்லா சல்லாசுன்னு சொன்னாங்க என்னுடைய கண் குளிர்ச்சி என்பது தொழுகையில் தான் இருக்குது நாங்கள் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி ரொம்ப பெரிய ஆனந்தம் எதில் இருக்குது அப்படின்னா தொழுகையை நினைவேற் நினைவேற்றுதலையும் அதை நினைநாட்டுதலே தான் இருக்கிறது என்று பெருமானா சலல் சொன்னாங்க அப்போ அந்த துவாவை நம்ம ஓதும் பொழுது நாமளும் தொழுகையாலேயே ஆயிடலாம் மூணு மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா ரசூலுல்லா சொல்லிக் கொடுத்த அற்புதமான துவா இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் செய்த நாம் முதுபின்னு ஜபல் ரதியுல்லாஹோனவர்களுக்கு சொன்னாங்க யா முத் ஊசிக்க அவர்களே உனக்கு நான் ஒரு நல்லுபதேசம் செய்ய போகிறேன் சொல்லும்போது சொல்றதுக்கு முன்னாடி ரசூல்லா சொல்கிறாங்க இன்னி ல ஒஹிப் புக்கை இன்னி ல ஒஹிப் புக்க மாதே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால் நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லித்தர்றேன் இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு ரசூல்லா சொன்னாங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த துவாவை நீ விட்டுவிடவே கூடாது ஒவ்வொரு தொழுகையிலும் நீ இந்த துவா ஓதணும் நீ விற்றவே கூடாது எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் உன் மேலே நான் அவ்வளோ ஒரு லவ் பண்ணுற உன்னையை நான் வந்து அதனால் நீ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இந்த துவாவை விட்டுறக்கூடாது என்று சொல்லி ரசூல்லா சல்லாஹல்லம் சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதம் அது அற்புதமான துவா அதை நாம் ஓதும் பட்சத்தில் நமக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கிறது ரசூல்லா சொன்ன அந்த துவா ஓதுனதாக ஆகிடுது ரெண்டாவது கூடுதலாக நல்லமல் செய்கிற வாய்ப்பை குறிப்பாக தொழுகையின் நிறைவாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை அல்லா தருகிறான் என்ன துவா அது நான் இந்த மூன்று விஷயங்களையும் டிஸ்கிரிப்ஷனில் தருவேன் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ஓதி வர வேண்டும் என்னதுவா அது ரொம்ப அற்புதமானதுவா சுருக்கமானதுவா அல்லாஹும் உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னுடைய இபாதத்தை நிறைவாக அழகாக மனநிறைவாக செய்வதற்குரிய வாய்ப்பையும் எனக்கு நீ வழங்குவாயாக அதை நிறைவேற்றுவதற்குரிய வழிவகையை நீ எனக்கு ஏற்படுத்தி தருவாயாக அதற்கு நீ எனக்கு உதவி செய்வாயாக என்ற பொருள்பட இருக்கிற இந்த துவாவையும் ஓதும் பொழுது வல்ல அல்லாஹ் நம்மை ஐங்காரத்துறையை நிறைவாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை நமக்கு வழங்குகிறான் ஆக இந்த மூணு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்ட துவா ஒன்று ரசூலுல்லா தனக்கு விருப்பமான விஷயம் எது என்று சொல்லும் பொழுது குரத்தாய்ன் அப்படின்னு சொன்னாங்க என்னுடைய கண் குளர்ச்சி தொடுகைன்னாங்க அது சார்ந்த ஒரு துவா ஒன்று மூணாவது ரசூலுல்லா மகதமனி ஜவல் ரதி அல்லாவை கற்றுக் கொடுத்த அற்புதமான துவா இந்த மூன்றையும் நாம் மடக்கி மடக்கி நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக ஓதும் பட்சத்தில் நாம் மட்டுமல்ல நம்முடைய சந்ததிகளும் நம்முடைய குடும்பத்தினர்களும் தொடுகையாடிகளாக மாற முடியும் ஒன்று அழுத்தமாக புரியணும் இறை உதவிங்கிறது எதன் மூலமாக கிடைக்கும் என்றால் அல்லாகவே வணங்கி வழிபடி வழிபடுவதன் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும் அந்த வழிபாட்டில் தலையானது தொழுகை என்பதை கவனித்துக் கொள்வோம் வல்ல அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபிகை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக வசலாம் அசலாம் அலைக்கும்